தொடர்ந்து நமது பதிவினை பார்த்து வரும் தங்களுக்கு வணக்கம். முன்பெல்லாம் குழந்தைகள் பிறந்தவுடன் தேன், கழுதைப்பால், சர்க்கரை தண்ணீர் இவற்றில் ஏதேனும் ஒன்றை குழந்தைகளின் நாக்கில் தடவுவார்கள். ஆனால் இப்பொழுதுதான் தாயின் முதல் பாலை குழந்தைகளுக்கு கொடுக்கும் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. குழந்தை பிறந்தவுடன் கொடுக்கும் தாய்ப்பால் எவ்வளவு முக்கியம் என்பதை மருத்துவ உலகம் மக்களுக்கு புரிய வைத்துள்ளது. பாலூட்டி உயிரினங்களில் கன்று ஈனுவதற்கு முன்பும் பின்பும் தாயிடம் சுரக்கும் பாலே சீம்பால் ஆகும். கன்று ஈன்ற முதல் 3 நாட்களுக்கு சுரக்கும் பால் வழக்கமான வெண்ணிறத்தில் இருக்காது, சற்றே மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதில் கொழுப்பு சத்து குறைவாகவும் ஆக்சிஜனேற்ற நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் புரதம் அதிகமாகவும் இருக்கும். முதல் 3 நாட்களுக்கு சுரக்கும் பாலை சீம்பால் என்று அழைக்கப்படுகிறது. இப்பாலின் ஒவ்வொரு சொட்டும் நோய் எதிர்ப்பு மருந்தாகும். அதனால் இதனை குழந்தைகளுக்கு கொடுக்க தவறக்கூடாது. இப்பால் சுவாசம், குடல் சம்பந்தமான நோய்களை தடுக்கும் எதிர்ப்பு சக்தியை உள்ளடக்கியது. அது மட்டுமில்லாமல் அனைத்து நோய் எதிர்ப்பு சக்தி உயிரணுக்களும் இதில் அடங்கியுள்ளன. இம்யூனோகுளோபுலின் ஏ என்ற ஆன்டிபாடி, லாக்டோஃபெரின் என்ற தொற்று நோயை தடுக்க உதவும் புரதம், லூக்கோசைட்டுகள் என்ற வெள்ளை இரத்த அணுக்கள், செல் வளர்ச்சியை தூண்டும் காரணிகள், கரோட்டினாய்டுகள், குழந்தைகளின் பார்வை, தோல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் விட்டமின் ஏ, இதயம் மற்றும் எலும்புகளுக்கு உதவும் மெக்னீசியம், நோய் எதிர்ப்பு சக்தியை தரும் தாமிரம், துத்தநாகம், கால்சியம் ஆகியவை நிறைந்துள்ளது. குழந்தைகள் பிறந்தவுடன் அளிக்கும் தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அதுபோல விலங்குகளும் அவற்றின் கன்றுகளும் அவை பிறந்தவுடன் அளிக்கும் தாய்ப்பால் மிக முக்கியம். முதலில் குடிக்கும் பாலே வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அத்தியாவசியமானது. ஆனால் மாடுகளிலிருந்தும் கிடைக்கும் சீம்பாலை மக்கள் அதிகம் பயன்படுத்துகிறோம். அவற்றை எவ்வாறு தயார் செய்யப்படுகிறது, அதன் நன்மைகள் பற்றி பார்ப்போம். சீம்பால் தயாரிக்கும் முறை. சீம்பாலை ஒரு பாத்திரத்தில் வைத்து மிதமான சூட்டில் கிளறி வர பால் முறிந்து திரி திரியாக வரும். இடைவிடாமல் கிண்டி வெல்லம், ஏலக்காய் சுவைக்கேற்ப கலந்து நன்கு கிளறிக்கொண்டே இருப்பார்கள். வெல்லம் கரைந்து சீம்பாலின் நீர்த்தன்மை குறையும் வேளையில் அடுப்பை அணைத்து விட வேண்டும். இப்பொழுது சீம்பால் தயார். சில இடங்களில் இட்லி பானைகளில் வேக வைத்து தயார் செய்வார்கள். இதன் மருத்துவ குணங்களால் குழந்தைகளுக்கு தின்பண்டமாக தயாரித்து குழந்தைகளின் உடல்நலத்தை வளமாக்குவார்கள்.
சீம்பால் மனிதர்களுக்கு அளிக்கும் நன்மைகள். சீம்பாலில் உள்ள புரதம், விட்டமின்கள், கால்சியம் போன்றவை வயதான தோற்றத்தை குறைத்து முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள், கோடுகள் மறைந்து இள வயதான தோற்றத்தை நீண்ட நாட்களாக இருக்கச் செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து செரிமானத்தை சீராக்கி அஜீரண கோளாறுகளை நீக்கும் தன்மை கொண்டது. செரிமானத்தை தாமதப்படுத்தும் உணவுகளை சாப்பிட்ட பின்னர் அவை செரிக்க சீம்பால் உதவுகிறது. விரைவில் உணவு செரிமானம், நீண்ட நேர உடல் உழைப்புக்கு உதவுகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு உடல் சக்தியை வலுவாக்கி களைப்பின்றி செயல்பட ஆற்றல் தருகிறது. ஆண்மை குறைபாட்டினை இதில் உள்ள புரதம் போக்குகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் சாப்பிடலாம். இத்தனை அற்புத சுவையும் எதிர்ப்பு சக்தியும் கொண்ட சீம்பாலை மேல்நாடுகளில் பல்வேறு அளவுகள் கொண்ட பாக்கெட்டுகள், டப்பாக்களில் அடைத்து விற்பனை செய்கின்றனர். நம் கிராமங்களில் சீம்பால் கேட்கும் வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக தருவர். எனவே கிடைக்கும் பொழுது சீம்பாலை சாப்பிட்டு நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். வாழ்க நலமுடன்.